ஸ்ரீமடம் உலகிலே ஒரே விஷ்ணு மாயசாத்தன் மடம் போரூர்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Behind Bakthi நேயர்களுக்கு வணக்கம். இந்த 2026ஆம் ஆண்டு சிம்ம ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்குமான பலன்கள் என்னவாக இருக்க போகுது, என்னெல்லாம் உங்க வாழ்க்கையில பிளஸ்ஸா இருக்க போகுது, என்னெல்லாம் மைனஸா இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போறோம். நம்ம கூட இணைஞ்சிருக்கிறாங்க tarot card reader, spiritual healer திருமதி சாரா அவர்கள். வாருங்கள் பேசுவோம். வணக்கம் மேடம்.
வணக்கம் சிஸ்டர்.
இந்த 2026 சிம்ம ராசியில் பிறந்த மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகுது?
ஸோ மகம் நட்சத்திரம் இவங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ இவங்களுக்கு இந்த 2026 எப்படி இருக்க போகுது, எப்படி அமைய போகுது அப்படின்னு பார்க்கும்போது, இவங்களுக்கு இந்த 2026 எப்படி அமைய போகுது அப்படின்னு பார்க்கும்போது மனசில் இருந்த கலக்கங்கள் வந்து தீரும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு நல்ல ஒரு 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 இணக்கமான சூழல் உருவாகும் ஃபேமிலி சைட்ல இருந்து. ஸோ இவங்களுக்கு ஃபேமிலி சார்ந்து, அவங்களுடைய கம்யூனிட்டி சார்ந்து அவங்க கிட்டலாம் ஒரு நல்ல இணக்கமான சூழல் ஏற்படும். சில பேருக்கு நெய்பர்ஸ், பக்கத்து வீட்டுக்காரங்களோடலாம் நல்ல இணக்கமான சூழல் ஏற்படும். ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் கிரியேட் ஆகும் அவங்கள சுற்றி. அந்த மாதிரியான ஒரு சர்க்கிள் வந்து அமைச்சுப்பாங்க. பிரிந்த நபர்கள் வந்து ஒன்று கூடுவாங்க. அண்ட் பழைய வாழ்க்கை, பழைய அந்த மலர்ந்த வாழ்க்கை, நினைவுக்கு சுகமம் கொடுக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை. அது வந்து சைல்ட்ஹுட்டில் எனக்கு இப்படி இருந்தது, அந்த சந்தோஷம் எனக்கு இப்போ கிடைச்சா நல்லாயிருக்கும், அப்படியான வாழ்க்கை அமையும் இந்த 2026. அதற்கான விஷயங்கள் எல்லாமே உங்களை சுற்றி நடக்கும். ஸோ மன ரீதியாக இருந்த குழப்பங்கள், பாதிப்புகள் அதெல்லாம் நீங்கக்கூடிய வருடமாக இந்த வருடம் அவங்களுக்கு அமைய போகுது. அவங்கள சுற்றி ஒரு நல்ல விஷயங்கள் எல்லாமே கிரியேட் ஆக போகுது.
ஸோ பார்த்தீங்க அப்படின்னா சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அஷ்டமத்து சனி வந்து ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ சனியின் பிடியில் இருக்கக்கூடிய அவங்களுக்கு வந்துட்டு எப்படி இருக்க போகுது? கண்டிப்பாக நல்ல விஷயம் நடக்குமா?
நிச்சயமா நடக்கும். இவங்க என்னன்னா மனசை மட்டும் தெளிவாக வச்சுக்கணும். தெளிந்த நீரோடை மாதிரி அவங்களுடைய மனசை கிளியராக வச்சுக்கிட்டாங்கன்னா எதுவும் அவங்கள பாதிக்காது. மனசை குழப்பினா மட்டும்தான் இதெல்லாம் நடக்கும். ஸோ அப்படி குழப்பத்தை யார் விளைவிக்கிறாங்களோ அவங்க கிட்ட இருந்தெல்லாம் தூரம் இருக்கிறது நல்லது. அண்ட் யார் இவங்களுக்கு நல்ல ஒரு எனர்ஜி வைப்ரேஷனை கொடுக்குறாங்களோ, பாசிட்டிவிட்டியை கொடுக்குறாங்களோ அவங்களோட இருக்கிறது நல்லது. ஸோ இதெல்லாம் அவங்க ஃபாலோ பண்ணிக்கிட்டால் அவங்களோட மனசு அப்போ கிளியராக இருக்கும். இவங்களுக்கு அந்த ஒரு பாதிப்புகள் பெருசாக எதுவும் பண்ண போகிறதில்ல.
இவங்களுக்கான ப்ளஸ்ஸான விஷயங்கள் அப்படின்னா இதெல்லாம் சொல்லுவீங்க?
ஸோ இவங்களுக்கான ப்ளஸ்ஸான விஷயங்கள்னா என்ன பிரச்சனை வந்தாலும், என்ன மாதிரியான ஒரு மன நெருக்கடி வந்தாலும் ஓகே அதுலேருந்து மீண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுலேருந்து மீண்டு வர்றதுக்கான முயற்சி எடுக்கணும். மனசில் வந்து தைரியத்தை வர வச்சுக்கணும். ஸோ தனியாக ஒரு இடத்துல விட்டுட்டா கூட நம்மளோட இந்த இயற்கை இருக்குது, ஸோ நமக்கு அது வழிகாட்டும், அப்படியான ஒரு தைரியம் இருக்கணும், கான்ஃபிடென்ட் இருக்கணும். இது அவங்களோட ப்ளஸ்ஸாக அமைஞ்சிரும்.
மைனஸ் அப்படின்னு சொன்னா என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்க போகுது?
ஸோ மைனஸ்ன்னு பார்க்கும்போது எப்போ பார்த்தாலும் சதா குடும்பத்தை பற்றியே யோசிச்சுட்டு இருக்கிறது, இல்லை வந்து இவங்களோட பொறுப்புகளை பற்றி யோசிச்சுட்டு இருக்கிறது, மற்றவங்களுடைய பொறுப்புகளை இவங்க எடுத்து அதை வந்து பண்ணுறது, இதெல்லாம் மைனஸ் கொடுக்கும். ஸோ எல்லாத்துக்கும் இவங்க தலைமை தாங்கணும்னு அவசியம் கிடையாது. அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்கள செய்ய வேண்டும் சம்டைம்.
ஸோ கண்டிப்பாக சிம்ம ராசியில் பிறந்த மகம் நட்சத்திரக்காரர்கள் இந்த வருஷம் வந்துட்டு நிறைய மலரும் நினைவுகள் வந்துட்டு உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிறைய சிறுவயது ஞாபகங்களோட அசை போட்டுக்கிட்டு வாழ போறீங்க. அது வந்து உண்மையிலே ரொம்ப சந்தோஷமான விஷயம். நிறைய ப்ளஸ்ஸும் இருக்கு, மைனஸும் இருக்கு. அதெல்லாம் தாண்டி வருவது தானே வாழ்க்கை. கண்டிப்பாக இந்த 2026 உங்களுக்கான சிறப்பான ஒரு ஆண்டாக இருக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை. சிம்ம ராசியில் பிறந்த பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு எப்படிப்பட்டதாக இருக்க போகுது?
பூர நட்சத்திரம் இவங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ இவங்களுக்கு இந்த 2026 எப்படி அமைய போகுது அப்படின்னா, பண ரீதியாக பொருளாதார ரீதியாக ஒரு ஸ்டெபிலிட்டி கொடுக்கக்கூடிய ஆண்டாக கண்டிப்பாக இருக்கும். ஸோ இவங்க வந்து விடாப்பிடியாக ஒரு காரியத்தில் இருக்கிறான்னா அந்த காரியத்தில் வெற்றி அடைஞ்சிடலாம். ஸோ அதே மாதிரி இவங்களுக்கு வந்து நிறைய மன ரீதியான ஒரு கட்டுகள் இருந்திருக்கலாம், பய உணர்வு இருந்திருக்கலாம். நான் ரொம்ப சேஃப் ஜோனாக இருந்துட்டு போகிறேன், சேஃபாக இருந்துட்டு போகிறேன், எதுக்கு நான் பெரிய ரிஸ்க் எடுக்கணும், இப்போ இருக்கிற வாழ்க்கை அப்படியே லீட் பண்ணிட்டு போகிறேன் அப்படிலாம் இருந்திருப்பாங்க. அது ஒரு விதமான பயம். அந்த பயத்துலேருந்துலாம் விடுபடக்கூடிய ஆண்டா இது வந்து இருக்க போகுது. புதிய விஷயங்கள் அவங்க வாழ்க்கையில கிடைக்க போகுது. ஸோ அது கண்டிப்பாக ரிலேஷன்ஷிப் சார்ந்த விஷயங்கள் நிச்சயமாக அதில் இருக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அண்ட் டிரான்ஸ்ஃபர்மேஷன் சார்ந்த விஷயங்களும் இருக்குது. ஸோ புதிய விஷயத்தை, புதிய ஒரு கிஃப்ட் வந்து யூனிவர்ஸ் அவங்களுக்கு கொடுக்க போகுது, ஒரு புதிய பரிசு கொடுக்க போகுது. அது கண்டிப்பாக அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
கண்டிப்பா. ஏன்னா இவங்களுக்கும் வந்துட்டு அஷ்டமத்து சனி வந்து நடந்துகிட்டு இருக்குது. நிறைய கிஃப்ட் எல்லாம் வேற கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ இவங்களுக்கு அந்த சனியினுடைய தாக்கம் வந்துட்டு எந்த அளவுக்கு இருக்குமா?
இந்த தாக்கம்ன்றதே வந்து இவங்களோட மைண்ட் ட்ராப் தான். நம்ம செஞ்சால் நடந்துருமா, ஒரு சேஃப் ஜோனில் இருக்கோம், எதுக்கு அகலக்கால் வைக்கிறது, ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, இந்த மாதிரியான ஒரு மனக்கட்டுகள்லாம் இருக்கும், ஒரு பய உணர்வு இருக்கும், ஹெசிடேஷன் இருக்கும். இதெல்லாம் தான் வந்து அந்த பாதிப்புகளை க்ரியேட் பண்ணும். மற்றபடி அதெல்லாம் இல்லாமல் ஸ்ட்ராங்காக கான்ஃபிடண்ட்டாக இருக்கிறாங்க, ஒரு ஹோப்போடு இருக்கிறாங்கன்னா கண்டிப்பாக அதை வந்து முறியடிச்சிடலாம்.
ஸோ சிம்ம ராசியில் பிறந்த அந்த பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிளஸ்ஸான விஷயங்கள் அப்படின்னா என்னெல்லாம் சொல்லுவீங்க?
ஸோ இவங்களோட ப்ளஸ்ஸான விஷயங்கள் இந்த வருடம் பார்க்கும்போது இவங்களோட போராட்ட குணம் தான் இவங்களுக்கு ப்ளஸ்ஸாக அமைய போகுது. எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், போராடி தான் ஜெயிக்கணும்னா தாராளமாக நான் அதுக்கு ரெடி. தனியாக நின்று தான் போராடணுமா அதுக்கும் நான் ரெடி. என்னை சுற்றி ஆப்போசிஷன்ஸ் கிளம்புதா அதை நான் வந்து முறியடிக்க நான் ரெடி ஆகிட்டேன், நான் ரெடியாக இருக்கேன், முறியடிப்பேன். ஸோ அந்த ஒரு டிஃபெக்டிவ் மைண்ட் செட், போராட்ட குணம் தான் இவங்களோட ப்ளஸ்ஸாக இருக்க போகுது.
ஓகே, இவங்களுக்கு மைனஸ் அப்படின்னா என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்க போகுது?
ஸோ மைனஸ்ன்னு பார்க்கும்போது புதிய நபர்கள்கிட்ட கான்வர்சேஷன் பண்ணுறதுலாம் ரொம்ப தவிர்த்துடணும். புதிய விஷயங்கள்ல ஈடுபடுறது ரொம்ப தவிர்த்துக்கணும். ஸோ இதெல்லாம் உங்களுக்கு மைனஸாக இருக்கும்.
கண்டிப்பா சிம்ம ராசியில் பிறந்த பூரம் நட்சத்திரக்காரர்கள் இந்த ஆண்டு உங்களுக்கான ஒரு ஆண்டாக இருக்க போகுது. ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய கிஃப்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு யூனிவர்சிட்டிலேருந்து கிடைக்க போகுது. உங்களுக்கான ப்ளஸ்ஸை உங்களுக்கான மைனஸை கூட ப்ளஸ்ஸாக மாற்றக்கூடிய வாய்ப்புகள் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு ரொம்ப சிறப்பானதாக இருக்கும் அப்படின்னு நம்பலாம். சிம்ம ராசியில் பிறந்த உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு எப்படிப்பட்டதாக இருக்க போகுது?
ஸோ உத்திர நட்சத்திரம் இவங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ இவங்களுக்கு இந்த 2026 எப்படி அமைய போகுது அப்படின்னு பார்க்கும்போது, இவங்களுக்கு ஏதாவது ஒரு டிசப்பாயின்மெண்ட் இருந்திருக்கும், இல்லை ஒரு கான்ஃப்ளிக்ட் இருந்திருக்கும், யாருக்கிட்டையா வம்பு வழக்கு, சண்டைகள், சச்சரவுகள், இல்லை இவங்களுக்குள்ளே வந்து கண்டினியூ பண்ணலாமா வேண்டாமா, சில விஷயம் எடுக்கலாமா வேண்டாமா, இப்படியான மைண்ட் செட்லாம் இருக்கும். ஒரு கன்ஃபியூஷன்ஸ் கொடுத்துருக்கோம். அதுக்கெல்லாம் ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இது இருக்க போகுது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மல்டிபிள் ஆப்ஷன் பண்ண ஆரம்பிப்பாங்க. எப்படின்னா, ஸோ பிஸ்னஸ் பண்ணுறாங்கன்னா ஒரு அனதர் அந்த பிஸ்னஸை வந்து என்லார்ஜ் பண்ணுறது, அடுத்து பிரான்ச்சஸ் உருவாக்குறது, வேலை பண்ணுறாங்கன்னா சைட் பிஸ்னஸ் உருவாக்குறது, இல்லை வேலையிலே 2-3 ப்ராஜெக்ட்ஸ் எடுத்து பண்ணுறது, பணம் சார்ந்து ஒரு சில ஆக்ஷன்ஸ் மேற்கொள்கிறாங்கன்னா அட் the same time இங்கே ரிலேஷன்ஷிப்லேயோ இல்லை ஃபேமிலிலேயோ இன்னொரு ஆக்ஷன். இப்போ வந்து பிஸ்னஸ் பண்ணுறாங்க, பிஸ்னஸ்க்கான விஷயங்களை பண்ணுறாங்க, இன்னொரு சைடு வீடு கட்டுற ப்ராசஸ் பண்ணுறாங்க. இந்த மாதிரி 2-3 விஷயங்களை சேர்ந்து பண்ணக்கூடிய ஒரு ஆண்டாக இது அவங்களுக்கு அமைய போகுது. கண்டிப்பாக அவங்களுடைய உழைப்புக்கான ஹார்ட் ஒர்க்குக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஆண்டாக இருக்க போகுது.
ஸோ இவங்களுக்குமே வந்துட்டு இந்த அஷ்டமத்து சனியினுடைய தாக்கம் எப்படிப்பட்டதாக இருக்கும் மேம்?
ஸோ இவங்களுக்கு வந்து இந்த தாக்கம் எப்படி இருக்கும்னா, இவங்களோட எதிரிகள் யாருன்றதை அவங்க தெரிஞ்சுப்பாங்க. இதில் என்னன்னா, நிறைய பேர் வந்து கூட இருக்கவங்களே எதிரியாக இருப்பாங்க. அதையும் அவங்க தெரிஞ்சுக்கும் போது அது கொஞ்சம் அந்த ஒரு மன கஷ்டத்தை கொடுக்கும். அதுதான் அவங்களுக்கான தாக்கமாக இருக்கும்.
ஓகே, சிம்ம ராசியில் பிறந்த அந்த உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கான ப்ளஸ்ஸான விஷயங்கள் அப்படின்னா எதை சொல்லுவீங்க?
ஸோ இவங்களுக்கு ப்ளஸ்ஸான விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்போது இமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்ணுறது, ஸ்டேபிளாக இருக்கிறது, இமோஷ்னல் இம்பேலன்ஸ்டாக இல்லாமல் ஸ்டேபிளாக இருக்கிறது. நான் இப்போ வந்து ஒரு மன அமைதியில் இருக்கேன்னா அந்த அமைதியை நிலைநாட்டிக்கிறது. இந்த ஒரு ஒரு மணி நேரம் அமைதியாக இருந்துட்டு இன்னொரு ஒரு மணி நேரம் அழுதுட்டு இருக்கிறது, இந்த மாதிரியான இம்பேலன்ஸ்லாம் இல்லாமல் இருப்பாங்க. ஸ்டேபிளாக இருப்பாங்க, ஸ்டெபிலிட்டியாக இருப்பாங்க அவங்களோட உணர்வுகள் சார்ந்த விஷயங்களில். அது கண்டிப்பாக அவங்களுக்கு ப்ளஸ்ஸாக அமையும்.
மைனஸ் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
ஸோ இவங்களுக்கு மைனஸ்ன்னு பார்க்கும்போது பணத்தை தேடி ஓடுறது ஒரு சில டைமில் மைனஸ் ஆகிடும். எப்போ பார்த்தாலும் இவங்க பணத்தை தேடி ஓடிட்டே இருக்காங்க, இவங்களுக்கு பணம் தான் பிரதானம் அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்க இவங்களை வந்து தப்பான ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கவும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இவங்க பணம் தான் இம்பார்ட்டன்ட், மனுஷங்க கிடையாது அப்படின்னு. ஸோ அப்போ பணம் தேடி ஓடிக்கிட்டே இருக்கிறது சில டைம் அவங்களுக்கு மைனஸை கொடுத்துரும்.
ஸோ கண்டிப்பாக இந்த 2026ஆம் ஆண்டு சிம்ம ராசியில் பிறந்த உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு வந்துட்டு ரொம்ப சிறப்பான ஒரு ஆண்டாக வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்கள் பண விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. உங்கள் மைனஸை கூட ப்ளஸ்ஸாக மாற்றுவதற்கான நிறைய சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு வந்து அமைய போகுது. கண்டிப்பாக இந்த ஆண்டு உங்களுக்கான ஒரு ஆண்டாக அமையும். அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. உங்களுடைய தனிப்பட்ட முறையில் நீங்கள் வந்து இந்த வருஷம் எப்படி இருக்க போகுது, உங்கள் எதிர்காலம் எப்படிப்பட்டதாக அமைய போகுது அப்படின்றத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே இருக்கிற இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. 2026ஆம் ஆண்டு சிம்ம ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்குமே வந்துட்டு பலன்களை வந்துட்டு ரொம்ப துல்லியமாக வந்து எங்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. எங்க கேள்விகளுக்கு ரொம்ப சிறப்பான பதில் சொன்னீங்க. ரொம்ப நன்றி.